அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். சென்ற வாரங்க ஒரு முக்கியமான செய்தி இது, நகர்த்திட்டு போயிடாதீங்க, கேளுங்க. நிச்சயமா இதை வந்து நம்ம எல்லாருமே கேட்க வேணும். இது சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அத்தனை பேருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு செய்திய, இந்த பெப்சி குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த பெப்சி நிறுவன தலைவர், போன பழைய நிறுவன முன்னாள் தலைமை நிர்வாகி இந்திரா நூயி அவங்க சொன்ன செய்தியை நான் இன்னைக்கு சொல்றேன். இது எல்லோருக்கும் எல்லா காலத்திலும் பொருந்தக்கூடிய ஒன்று அப்படிங்கறதுனாலதான் இதை நான் சொல்றேன். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த அமெரிக்காவில் இந்த மாதத்திற்குள்ளாக 10 இந்திய இளைஞர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவங்கெல்லாம் கொல்லப்படாமல் இருக்க வேண்டுமானால், அந்த இளைஞர்கள் மிகவும் பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு 5 கருத்துக்களை அவங்க வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. மிக முக்கியமான கருத்து இது. நமக்கு அத்தனை பேரும் அதை வந்து பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலையிலே நாம இன்னைக்கு இருக்கோம். இளைஞர்கள் எல்லோரும் வெளிநாடுகளுக்கு செல்வதும் படிப்பதும் அதெல்லாம் இயல்பாகவே மாறிவிட்டது. இப்ப கூட சென்ற ஆண்டுல கூட இந்த உக்ரைன் போர் நடந்த போது அங்கே படிக்கக்கூடிய மாணவர்களை நம்முடைய இந்திய அரசு போய் எப்படி மீட்டு அழைத்து கொண்டு வந்தது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நாம ரொம்ப நிறைய பார்த்துருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது இளைஞர்கள் இறந்து போவதற்கு என்ன காரணம்னா 5 காரணம்தான் என்று இந்திரா நூயி குறிப்பிடுகிறார். ஒன்று என்ன அப்படின்னா, முதல்ல வந்து உள்ளூர் சட்டத்துக்கு உட்பட்டு இருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. இந்த சட்டத்துக்கு உட்படுதல் என்பது இன்றைக்கு மாறிக்கொண்டே போகிறது. எது சொன்னாலும் நான் அதற்கு கீழ்ப்படிய மாட்டேன் என்ற ஒரு தலைமுறையினரை நாம் இப்போது வளர்த்து கொண்டு வருகிறோம். அவர்கள்தான் எதிர்காலத்திலே எல்லா நாடுகளுக்கும் பறந்துபட்டு சென்று தங்களுடைய கல்வியை வளர்த்து கொள்ளக்கூடிய நிலையிலே இருக்கக்கூடியவர்கள் அவங்கதான். அதனால சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருங்கள் என்று இந்திரா நூயி குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் பாருங்க, அங்க போன மாணவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு இல்லை என்பது தெரிய வரும். வீட்டுக்குள்ளார ஆரம்ப காலங்கள்ல சட்டம் இத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், இன்னது செய்யணும் என்று முறைப்படுத்தினார்கள். இன்னைக்கு பெற்றோர்களையே அந்த வயதானவர்களையே கவனிக்க ஆள் இல்லாமல் அலட்சியத்தின் எல்லையிலே இருக்கின்ற காரணத்தினாலே அவர்கள் சொல்வது எதையும் யாரும் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. ஒரு சட்டம் என்று சொன்னால் அதற்கு கீழ்ப்படியணும். அதை பழக்கப்படுத்துறது தான் முதல்ல வீட்டுக்குள்ளே போடக்கூடிய சட்டங்கள். வீட்டுல இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இதை செய்யணும், அதை செய்யணும் அப்படின்னு சின்ன குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்துறது. ஆனா அதை இன்னைக்கு எந்த பெற்றோரும், அதாவது இளம் குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பெற்றோர்கள் 1 2 வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள தயாரா இல்லை. அதனால அந்த குழந்தைகளுக்கு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்க தெரியவில்லை, யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியல, பொது இடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரியவில்லை. இது வந்து நம்ம நாட்டிலையும் சட்ட மீறல்கள் நிறைய செஞ்சு செஞ்சு பழகின குழந்தைகள் அதற்குள்ள வர முடியாம வெளிநாடுகளிலே சட்ட மீறலுக்கு உட்படும் போது அவர்கள் மரணித்து போகிறார்கள் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
ரெண்டாவது, இரவில் தனியாக இருண்ட இடங்களுக்கு செல்லாதீர்கள் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்போ இன்றைக்கும் இளைஞர்கள் நள்ளிரவிலே ஊர் சுற்றி கொண்டிருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. அதையும் தடுத்து நிறுத்தி இத்தனை இந்த மாதிரி இடங்களுக்கு நீ போகக்கூடாது என்று பெற்றோர்கள் ஒரு கட்டுப்பாட்டை விதிக்க வேண்டும். அதுக்கு உட்பட்டு இந்த பிள்ளைகள் நடப்பார்களே ஆனால் அவர்களினுடைய வாழ்க்கை மிகச் சிறந்ததாக இருக்கும். மூன்றாவது என்ன சொல்றாங்க அவங்க அப்படின்னா, மது மற்றும் போதை. இதை என்ன பண்றாங்க, போதைப் பொருள் கூடவே கூடாது, மதுவை அளவுக்கு மீறி பயன்படுத்துவது என்பது இருக்கவே கூடாது என்று குறிப்பிடுகிறார்கள். இன்றைக்கு திரைப்படங்கள் உள்ளிட்ட எல்லா இடங்களிலேயும் மது அருந்துவது என்பது ஒரு கலாச்சாரத்திற்கு உட்பட்டதாக கருதப்படுகிறது. அப்படியெல்லாம் கிடையாதுங்கிறத இளைஞர்களுக்கு உணர்த்தணும். மது அருந்தவே கூடாது அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கணும். இதை அவர்கள் நிலை மறந்து அவர்கள் அருந்தும் போது அது அவர்களை குற்றச் செயல் செய்வதற்கு தூண்டுகிறது. அதனால் அவர்கள் குற்றச் செயலிலே ஈடுபட்டு மரணத்தை தழுவக்கூடிய ஒரு நிலை அவர்களுக்கு ஏற்படுகிறது. நான்காவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். இப்ப நண்பர்கள் தேர்ந்தெடுக்கும் போது நல்ல நண்பர்களான்னு பார்த்து தேர்ந்தெடுத்து கொள்ளணும். சில பேர் தவறுக்கு, அதாவது சாராயம் குடிக்கிறதுக்கு, மது குடிக்கிறதுக்கு மட்டும் நண்பர்களாக வருவார்கள். அந்த மாதிரி தீய செயல்களுக்கு ஏராளமான நண்பர்கள் வருவாங்க. நீங்க ஒரு நல்ல விஷயம் பண்ண போறேன்னு அவர்களை அழைத்து பாருங்கள், எத்தனை நண்பர்கள் உங்களோடு கூட வருகிறார்கள் என்று பாருங்கள். எனவே நண்பர்கள், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது அவங்க சொல்றாங்க, இந்திரா நூயி சொல்லக்கூடிய ஐந்தாவது பழக்கம் என்னன்னா, புதிய பழக்க வழக்கங்கள், கலாச்சார மாற்றங்கள், இதனை எதிர்கொள்ளும் போது மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம வெளிநாட்டு கலாச்சாரத்தை உள்ளார கொண்டு வந்துட்டோம். அந்த கொண்டு வந்ததினுடைய நிகழ்வுகளை நம்ம அன்றாடம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதாவது ஆணும் பெண்ணும் பழகுவதில் தவறில்லை, எல்லைக்கு மீறி செல்வது, எல்லைக்கு மீறி நிறைய இந்த நிகழ்ச்சிகள்லாம் போடுறாங்களே, டாக் ஷோ எல்லாம் போடுறாங்களே, அதுல எல்லாரும் என்னென்ன காட்டுறாங்க. அதுல ஒரு நிகழ்வு எனக்கு சட்டுன்னு இதை பேசிக்கிட்டு இருக்கும்போது நினைவுக்கு வந்தது, அதனால நினைவுபடுத்திட்டு போறேன். ஒரு அம்மா என்ன பண்றாங்க, அவங்க பையனை லிவிங் டுகெதர்ல வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு அந்த பையனோட தான் இருக்குது. அந்த பையனோட அம்மா சொல்றாங்க, எனக்கு இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு நான் உடன்படுகிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதை நடத்தக்கூடியவர் கேட்கிறாரு, உங்க பொண்ணு லிவிங் டுகெதர்ல இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அம்மா வாயடைத்து போகிறார்கள். அப்போ அடுத்தவங்களுக்கு ஒரு சட்டம், எனக்கு ஒரு சட்டம் என்ற ஒரு நிலையிலே ஒவ்வொரு பெற்றோர்களும் செயல்படுவது என்பது மிகவும் வருந்தத்தக்கது என்பதை நாம உணர்ந்து கொள்ளணும். இந்த சட்டத்திட்டங்கள் வீட்டிலே இருந்து அடங்குவதற்கும் அடக்குவதற்கும் தயாராக இருக்க வேண்டும். இன்றைக்கு நாம் யானையை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் யானைக்கு அடங்கவும் தெரியும், அடக்கவும் தெரியும். அந்த மாதிரி எருதை இன்றைக்கு நாம கோயில்களிலே வைத்து வழிபாடு செய்கிறோம் என்று சொன்னால் நம்ம பார்க்கலாம் ஜல்லிக்கட்டுல அதற்கு அடக்கவும் தெரியும், அடங்கவும் தெரியும், எல்லாமே தெரியும். எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் அவன் உயர்நிலைக்கு செல்ல வேண்டுமானால் முதலில் அவன் பணிவாக இருக்க பழகி கொள்ள வேண்டும். அப்பதான் அவன் வந்து அடுத்தவர்களுக்கு வந்து கட்டளையிடும் தகுதி அவனுக்கு வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.